பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
திமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் என்ன வேறுபாடு இருக்கின்றது என்று யாருக்கும் புரியவில்லை. திமுகவும் ஒன்றிய அரசு என்கிறது, தவெகவும் ஒன்றிய அரசு என்கிறது. திமுகவின் கொள்கைகளை அனைத்தையும் அப்படியே வாந்தி எடுப்பது போன்று பேசுகின்றது. நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்று தெரிந்த பின்னரும், மோடியால் அல்ல உச்சநீதிமன்றம் தலையிட்டால் கூட செய்ய முடியாது என்று தெரிந்த பின்பும் கூட அரசியலுக்காக மக்களை திசை திருப்பும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகம் போன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது இந்த தமிழக வெற்றி கழகம். எப்படி திமுகவிற்கு அரசியல் வயப்படாத தொண்டர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தார்களோ, இப்பொழுது விஜய்க்கும் விசிலடித்தான் குஞ்சுகளாகத்தான் இருக்கின்றார்களே தவிர அவர்களெல்லாம் அரசியல்வாதியாக வெகு விரைவில் ஆவதற்கான சாத்தியக்கூறுகளும் இல்லாமல் இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காங்கிரஸ் கட்சியும் கூண்டில் ஏற்றி கேள்வி கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்காமல் வேண்டுமென்றே மோடியை நோக்கி திருப்பி அவர் மிஷினரியின் ஏஜென்ட்டாக செயல்படுகின்றாரோ என்ற எண்ணத்தையும் தாக்கத்தையும் ஜோசப் விஜய் அவர்கள் நம்மிடையே ஏற்படுத்துகின்றார். இதை தாண்டி தமிழக முதல்வரை அங்கிள் என்று ஒரு பக்குவம் இல்லாமல் விமர்சிக்கக்கூடிய இவரை பூமர் அங்கிளாகத்தான் அனைவரும் பார்க்கின்றார்கள்.